திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை மாநகர வட்டார உலமா சபையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை விளக்க மாநாட்டின் மூன்றாவது அமர்விற்கு மரியாதைக்குரிய திருச்சி தென்னூர் வட்டார ஜமாஅத் உலமா சபையினுடைய செயலாளரும் தென்னூர் ஹைரோடு பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை அறங்காவலருமாக இருக்கக்கூடிய மரியாதை மிகு மௌலானா அல்ஹாஜ் ஜாகிர் ஹுசேன் இல்ஹாமி ஹதரத் அவர்களை தலைமை தாங்கி நிகழ்ச்சியை நடத்தி தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவையோர்கள் சார்பாக நான் வழிமொழிகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். நிகழ்ச்சியின் துவக்கமாக கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக தென்னூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளரும் ரஹ்மானியாபுரம் பள்ளிவாசலுடைய தலைமை இமாமும் ஆகிய மௌலானா மௌலவி அப்துல் அஜீஸ் ஃபைசி ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வரவேற்புங்க அவரு.
வரவேற்பை நிகழ்த்துவதற்காக மௌலானா மௌலவி அப்துல் அஜீஸ் ஃபைசி ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்தாங்க இந்தாங்க ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையால் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை விளக்க மாநாடு காலை முதல் தொடங்கி இரண்டு அமர்வுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய அருளால் அடுத்தபடியாக மூன்றாவது அமர்வுக்காக நாம் தயார் நிலையில் அமர்ந்திருக்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் தொட்டு அவர்கள் காட்டி தந்த வழிகளில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை அமைத்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்து மிக தூய்மையான வழியில் இந்த கொள்கை வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. கியாமத் நாள் வரையிலும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பான்.
அப்பேற்பட்ட உயர்ந்த மகத்துவமிக்க வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை விளக்கும் விதமாக இந்த மாநாடை ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கிற திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த மாநாட்டினுடைய மூன்றாவது அமர் அமர்விற்கு தலைமை தாங்கி நடத்தாட்டி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தென்னூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவரும் தென்னூர் ஹைரோடு பள்ளிவாசலின் தலைமை அறங்காவலருமான மரியாதைக்குரிய மௌலானா அல்ஹாஜ் எம் ஜாக்கிர் ஹுசேன் இல்ஹாமி ஹசரத் அவர்களையும், இந்த மாநாட்டிற்கு மூன்றாவது அமர் அமர்வில் சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டம் மதரசா சித்திகியா ஷரியத் கல்லூரியினுடைய முதல்வர் மௌலானா ஹாஃபில் எம் ஷேக் அப்துல் காதிர் காஷிஃபி காசிமி ஹசரத் அவர்களையும், இரண்டாவதாக சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவரும் தென்னூர் ஆழ்வார்தோப்பு முகமது போரா பள்ளிவாசனுடைய தலைமை இமாமுமான மௌலானா அல்ஹாஜ் எஸ் முஹம்மது ஷரீஃப் யூசுஃபி ஹசரத் அவர்களையும், இந்த மூன்றாவது அமர்வை மிகச் சரியாக நிகழ்ச்சி நெறியாற்றி கொண்டிருக்கிற திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் மௌலானா எம் அல் அமீன் யூசுஃபி ஹசரத் அவர்களையும், இந்த மூன்றாவது அமர்விற்கு நன்றியுரையாற்ற இருக்கிற பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா எஸ் முஹம்மது அசதுல்லா யூசுஃபி ஹசரத் அவர்களையும், இங்கு வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள் சான்றோர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வருகையை கபூல் செய்வானாக. அல்லாஹும் ரசூலும் விரும்புகிற பாதையில் மௌத்து வரையிலும் வாழக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.